ஸ்ரீ குருப்யோ நமஹ. இப்போ நடந்திருக்கக்கூடிய மாதம் ஆடி மாதம். இந்த ஆடி மாதம்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த ஆடி மாதத்தினுடைய முக்கியமாக பார்த்தீங்கன்னா சூரியன் கர்க்கடக மாதத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம்னு பேர். அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் சூரியன்கிறது தகப்பனார் அப்பாவை குறிக்கக்கூடிய கிரகம், சந்திரன் அப்படிங்கிறது அம்மாவை குறிப்பிடக்கூடிய கிரகம். அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா சந்திரன்கிற ஆட்சி பெற்ற வீடான கடகராசி மண்டலத்துக்கு அப்பாங்கிற சூரியன் உள்ளே வரக்கூடிய காலகட்டங்கள் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப குறிப்பு. சந்திரனுடைய வீட்டில் சூரியன் இருக்கக்கூடிய காலம். இதை முடிச்சுட்டு சூரியன் தனது சொந்த வீடான சிம்மராசி மண்டலத்துக்குள்ளே அடுத்து பிரவேசிப்பார். அப்போ தாயோடு இணைந்த அம்மையப்பராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமாக நிறைய ஊர்களில் பார்த்தீங்கன்னா கிராம தெய்வங்களினுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப விசேஷமாக நடக்கும். ஆடி மாதம் அம்பாளுக்கு கூழ் ஊற்றுறது, ஆடி மாதம் கொடை வைக்கிறது, இப்படி சாமி காரியங்கள் ஆடி மாதம் முக்கியமாக பெண் தெய்வங்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குது. இப்போ இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சந்திக்கக்கூடியது ஆடி கடைசி செவ்வாய், ஆடி கடைசி வெள்ளி, அப்புறம் ஆடி இறுதி. இந்த மூணுமே இந்த வாரத்தில் நம்ம சந்திக்க போகிறோம். பொதுமக்கள் எல்லாமே ஃபேஸ் பண்ணக்கூடியது ஆடி கடைசி செவ்வாய், ஆடி கடைசி வெள்ளி, ஆடி இறுதி சனிக்கிழமை. அதோட முடிஞ்சு ஆவணி மாதம் பிறக்குது இந்த வரக்கூடிய வாரத்தில். இப்போ கிராம தேவதைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடு முறையானது நமக்கு ஆதி காலத்திலிருந்தே பாரத தேசம் இந்தியா முழுவதுமே இருந்திருக்கு. பெரிய பெரிய மகான்கள்லேருந்து சித்தர்கள்லேருந்து பரபிரம்மத்தை அடைந்த முழு முதற் கடவுளை பார்த்த உருவமில்லாத இருக்கக்கூடிய பரம்பொருளை அடைந்த ஞானிகள் உட்பட கிராம தெய்வத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ராகவேந்திர சுவாமியினுடைய ஆராதனை நடந்துகிட்டு இருக்கு. இந்த ராகவேந்திரருடைய ஜீவசமாதி இருக்கக்கூடிய இடம் மந்திராலயம். இந்த மந்திராலயத்தில் ஜீவசமாதி அமைக்கிறதுக்கு முன்னாடி ராகவேந்திர சுவாமியானவர் அந்த கிராம தெய்வமான மாஞ்சாலி தெய்வத்திட்ட போய் உத்தரவு வாங்கி ஒரு அனுமதியை பெற்று அங்கே சமாதி அடைந்ததாக ராகவேந்திர சுவாமியினுடைய வரலாறு சொல்லுது. இப்போ நம்ம சிஎன் கிராமத்தில், திருநெல்வேலி சிஎன் கிராமத்தில் இருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய பிரதான கிராம தெய்வமானது திருவேங்கட செல்வியம்மன் ஊர் அம்பாள். இப்படி ஒவ்வொரு ஊர்லையும் அந்தந்த கிராம தெய்வங்கள் ஊர் அம்மன் கோவில்கள் பிரதானமாக இருக்கும். அந்த காலத்தில் ஆடி மாதம் அந்த அம்பாள்கிட்ட போய் அவங்க சொல்ல வேண்டியது சொல்லி பிரார்த்தனை பண்ணி வேண்டி விரும்பி நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற செல்வத்தையும் பெற்று வரக்கூடிய காலம். இதில் நம்ம பயன்படுத்தி கொள்ளக்கூடியதுங்கிறது இந்த ஆடி கடைசி செவ்வாய், ஆடி கடைசி வெள்ளி. மிக மிக அற்புதமான ஒரு கிழமை. எந்த நட்சத்திரம் பார்க்காம கிழமையின் அடிப்படையில் கிராம தெய்வங்கள் கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடிய காலம். ஏன்னா சந்திரனுடைய வீட்டில் சூரியன் இருக்கும். சிவசக்தி ஐக்கியம ஸ்தானமாக இது பார்க்கப்படுகிறது. அதனால் ஏவல், பில்லி, சூனியம் போன்ற தீய கிரகங்கள், திருஷ்டி உபாதைகள் அந்த கிராமத்திலேயே இருக்கக்கூடிய சில கிராமங்களில் பார்த்திங்கன்னா நிறைய தற்கொலைகள் நடந்திருக்கும், விபத்துகள் நடந்திருக்கும். அந்த விபத்தான ஆத்மாக்களுடைய தொந்தரவு ஊரில் கிராமத்தில் இருக்கும். அதெல்லாம் தடுத்து நிறுத்தி ஊரை விட்டு வெளியேற்றக்கூடிய வேலையெல்லாம் செய்யக்கூடிய முக்கியமான தெய்வம் என்னென்னா அந்த கிராம தெய்வம்.
அப்போ இந்த கிராம தெய்வம் கிராம தேவதைங்கிற வழிபாடு இந்தியா ஃபுல்லாக எல்லா கிராமத்துலேயும் இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்குது, கர்நாடகாவில் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது, கேரளாவில் பகவதி அப்படிங்கிறது இந்த ஆடி மாத வழிபாட்டில் இருக்குது. ஒரிசா, குஜராத், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ் அந்தந்த கிராமங்களில் எல்லை அம்மன், ஊர் அம்மன் கோவிலாக வழிபாடு பண்ணக்கூடியது பறந்து விரிந்து காணப்படுது. இப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமாக இந்த ஆடி கடைசி செவ்வாய் கடைசி வெள்ளியை பயன்படுத்தி கொண்டு ஊர் அம்மன் கோவில் வழிபாடை சிறப்பாக அனைவரும் செய்ய வேண்டும். தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அது எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் ஒரு விசேஷமான பலன் சிவசக்தியினுடைய ஒருங்கிணைந்த சக்தியை பெறக்கூடிய காலம். அடுத்ததாக ஆடி இறுதி. இது என்னென்னா சனிக்கிழமை வருது. இது வந்து முன்னோர்கள் வழிபாடுக்கு நம்ம சவுத் சைடு ஆடி இறுதின்னு கொண்டாடுறாங்க. ஆடி அமாவாசை கொண்டாடக்கூடிய சில பகுதிகள் இருந்தாலும் தென் மாவட்டங்களில் குறிப்பிட்டு நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களில் ஆடி இறுதி அப்படின்னு துணியெல்லாம் நனைச்சி பிழிஞ்சு வச்சு பகல் உச்சி பொழுதில் படையல் வச்சு இறந்த முன்னோர்களுக்கு அது என்ன திதியானா இருந்தாலும் பரவாயில்ல ஆடி கடைசி நாள் அப்படின்னு வச்சுருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த சூரியனும் சந்திரனுடைய வீட்டில் சூரியன் இணைஞ்சிருந்து சூரியன் தன் சொந்த வீட்டுக்கு போகக்கூடிய காலகட்டங்கள், பூமி, சூரியன், சந்திரன் இந்த பெயர்ச்சியினுடைய சுழற்சியை வச்சே இந்த ஆத்மாக்கள் பிதுர்லோகங்கள் எங்கே இருக்கும், இங்கே செய்யக்கூடிய வழிபாடு அங்கே எப்படி அடையுங்கிறத நம்ம முன்னோர்கள் ரிஷிகள் ஆய்வு செய்து இந்த சாஸ்திரத்தை நமக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் அன்றைய நாள் செய்யக்கூடிய வழிபாடானது வீட்டில் கல்யாணம் நடக்காதவங்களுக்கு வேண்டினால் கல்யாணம் நடக்கும், குழந்தை பிறக்காதவங்களுக்கு வேண்டினால் குழந்தை பிறக்கும், நல்ல கல்வி, செல்வம், நோயற்ற வாழ்வு எல்லாமே இந்த ஆடி இறுதியில் வழிபாடு முன்னோர்கள் வழிபாடு செய்கிறதுல மிகுந்த நன்மை அளிக்கும். அதுவும் சனிக்கிழமை வரக்கூடிய ஆடி இறுதி கர்மகாரகன் சனியினுடைய நாளாக இருக்கிறதுனால ரொம்ப அற்புதமான பலனை தரும். அப்போ ஆடி செவ்வாய், கடைசி செவ்வாய், கடைசி வெள்ளி, ஆடி இறுதி சனிக்கிழமை மூன்றும் வழிபாடு செய்து அனைவரும் அனைத்து விதமான நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற செல்வத்தையும் பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.